ku.alagirisami அவர்கள் எழுதிய சிறுகதை. சிறுகதையினுடைய தலைப்பு வள்ளியின் வாழ்க்கை. மார்கழி மாதம் ஏகாதசி என்பதற்காக அன்று எல்லா சினிமா தியேட்டர்களிலும் மூன்று காட்சிகள். எனக்கு இரவெல்லாம் விழித்திருக்க வேண்டும் என்று ஆசை. ஆகையால் என் நண்பன் சிதம்பரத்தோடு ராயல் டாக்கீஸில் மூன்றாவது காட்சியை பார்த்துவிட்டு அவனுடைய வீட்டுக்கே படுத்து கொள்ளச் சென்றேன். சிதம்பரத்தின் தகப்பனார் ஏகாதசிக்காக தூங்காமல் இரவில் கண் விழித்து ஏதாவது படித்து கொண்டிருப்பார். ஆகவே எளிதாக அவர் வீட்டுக்குள்ளே போய் படுத்து கொள்ளலாம் என்று நினைத்து போனோம். நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாக என் நண்பனின் வீடு பூட்டி கிடந்தது. அவனுடைய தகப்பனாரின் கண் விழிக்கும் வைராகியமும் எங்களுடையதைப் போல் பாழாகிவிட்டது போலிருக்கிறது. அவர் வாசலுக்கு உட்புறமாக கட்டில் போட்டு படுப்பது வழக்கம். அவர் தூங்கும்போது யாராவது கதவை தட்டி எழுப்பினால் அவருக்கு படுகோபம் வந்துவிடும். அந்த விஷயத்தில் அவர் தயவுதாட்சண்யம் பார்ப்பது கிடையாது. அதனால் எங்களுக்கு கதவை தட்ட பயம். என்னுடைய வீடு ஒரு வளைவுக்குள் இருந்ததால் அந்த இரவில் அங்கே போவதும் சாத்தியமில்லாமல் போய்விட்டது. மூச்சு விடாமல் வெளித்திண்ணையில் துண்டை விரித்து படுத்தோம். பனி கொட்டி கொண்டிருந்தது. போர்த்தி கொள்ள ஒன்றும் கிடையாது. என்றாலும் நெடுநேரத்திற்கு பிறகு நித்திரைக்கு போனதால் எங்களுக்கு படுத்தவுடன் தூக்கம் வந்துவிட்டது. படுத்து சிறிது நேரம்தான் ஆகியிருக்கும். யாரோ இரைந்து பேசும் சப்தம் கேட்டது. தூக்கம் என் கண்களை விட்டு அகன்றதும் யார் என்ன பேசுகிறார்கள் என்று தெளிவாக கேட்க முடிந்தது. இவளுக்கு எத்தனை தரம் சொல்லி அழுதாலும் தெரியாது. சை, சாமக்கோழி மாதிரியா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து தொலைஞ்சா என்ன, நடுச்சாமத்தில் வந்து ஐயா ஐயா என்கிற கூப்பாடா என்று இரைந்தார் சண்முகநாத முதலியார், சிதம்பரத்தின் தகப்பனார். எனக்கு முதலில் விஷயம் விளங்கவில்லை. கண்ணை துடைத்து கொண்டு தலையை கொஞ்சம் தூக்கி தெருப்பக்கத்தை பார்த்தேன். வேலைக்கு கருக்களிலேயே போயிடணும் ஐயா, இன்னும் இருபது வீடு தெளிச்சிட்டு போகணும் என்று குனிந்த தலையோடு ஒரு பெண் நடுங்கிக் கொண்டே சொன்னாள்.
பாவம், திண்ணையை தெளிப்பதற்காக எங்களை ஐயா ஐயா என்று சத்தம் போட்டு எழுப்பியிருக்கிறாள். சண்முகநாத முதலியார் கட்டிலை எடுத்துச் சாற்றிவிட்டு வீட்டின் புழக்கடைக்கு போய்விட்டார். ஐயா என்று அந்த பெண் பனியினாலோ பயத்தினாலோ நடுங்கிக் கொண்டு சொன்னாள். சிதம்பரத்தின் தூக்கம் லேசாக கலைந்தது. என்ன, அதுக்குள்ளே விடிஞ்சுட்டதா என்று கூறிவிட்டு தெருப்பக்கம் எழுந்து சென்றான். அந்த வைகரையில் அவளுடைய உருவம் தெளிவாய் தெரியவில்லை. அவளது இடது கையில் ஒரு வாளி இருந்தது. அதில் சாணத்தை கரைத்து வைத்திருந்தாள். வாசலையும் திண்ணையையும் தெளிக்க. நான் விரித்திருந்த துண்டை எடுத்து போர்த்தி கொண்டு, இவ்வளவு சீக்கிரம் ஏன் வார, கொஞ்சம் பொறுத்து வரப்படாது என்று அவள் நிலைமையைக் கண்டு இரக்கப்படும் தோரணையில் கேட்டேன். சாலைக்கு விரிப்பு போட கல்லுடைக்க போகணும் சாமி, சீக்கிரம் போகலன்னா மேஸ்திரி ஐயா ரெண்டு மிதி மிதிச்சு வேலைக்கு வர வேண்டான்னு சொல்லி போடுவார் என்று கூறிவிட்டு திண்ணையை தெளிக்க ஆரம்பித்தாள். உன் பேர் என்ன? என்ன ஐயா? உன் பேரு? என் பேரா? வள்ளி என்று ஒரு தினுசாக சிரித்து கொண்டே சொன்னாள். இப்படி கேவல பிழைப்பு பிழைக்கும் ஒருத்தியின் பெயரும் உலகத்துக்கு தேவைதானா என்று நினைத்து சந்தேகப்படுவது போல் இருந்தது அவள் சிரித்த விதம். அப்போது சிதம்பரம் வந்து வீட்டுக்குள்ளே பழையபடியும் படுக்கப் போய்விட்டான். கையிலே என்ன என்று கேட்டேன். காயம். அவளுடைய பேச்சிலேயே சீர்கேடான இந்த சமூகத்தில் வாழ்வதின் துயரம் தொனித்தது. காயம் ஏன் உண்டானது என்று கேட்க எனக்கு மனம் வரவில்லை. அதை கேட்டால் அது ஒரு துயர சம்பவத்தின் அறிகுறியாக இருக்கும் என்று எண்ணி பேசாமல் விட்டுவிட்டேன். ஆனால் அவள் விடவில்லை. நேத்து மேஸ்திரி ஐயா நேரத்தோட வரலன்னு பூண் கட்டின பெரம்பால அடிச்சு போட்டாரு, அதான் என்று சொல்லிவிட்டு காயம்பட்ட விரலை ஊதினாள். தான் அடிபட்டதற்காக அவள் வருந்தியதாக தோன்றவில்லை. பிறந்தது முதல் நாற்பது வயது வரைக்கும் இகழ்ச்சியையும் ஏசல்களையும் பெற்று வறுமை வாழ்க்கை நடத்தும் அவளுக்கு மேஸ்திரி அடித்துவிட்டது ஒரு கேவலமா? எனக்கு கண்ணீர் ததும்பிவிட்டது. சமூகத்தின் மனிதத்தன்மையற்ற குரூரங்கள் பிரதிபலிக்கும் கண்ணாடியாக இருந்தாள் வள்ளி. உன் புருஷன் இருக்கிறானா? ஐயோ, என் கதை பெருசு, அதை ஏன் கேட்குறீங்க? அவர் ஒரு முதலாளி வீட்டில் வேலை செஞ்சிட்டு இருந்தார். அங்கே தான் அவர் ராத்திரியில் படுக்கிறது.
ஒரு நாள் அங்கே களவு போயிட்டது. அதுக்கு இவர் மேலே சந்தேகப்பட்டு செயிலில் போட்டு அடைச்சிட்டாங்க. அவருக்கு ஒன்றும் தெரியாது, அப்பாவி மனுஷன். அந்த ஊரில் ஒருவராவது அவர் மேலே சந்தேகப்பட்டதே கிடையாது. என்னமோ எங்கள் தலையெழுத்து. ம் நான் போகணும் ஐயா என்று சொல்லிவிட்டு குளிரினால் நடுங்கிக் கொண்டே அடுத்த வீட்டுக்கு போய்விட்டாள். வீட்டுக்குள்ளே போனேன். சிதம்பரம் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். கடிகாரம் நான்கு மணி அடித்தது. விளக்கின் சுவிட்சை போட்டேன். மேஜை மேல் ஒரு ஆங்கில தினசரி பத்திரிகை கிடந்தது. அதில் சர்வ கலாசாலை பட்டம் பெற்ற பெண்களின் புகைப்படம் ஒன்று பிரசுரமாகியிருந்தது. அதை பார்த்ததும் எனக்கு பல சிந்தனைகள் தோன்றிவிட்டன. ஒரே மண்ணில் ஒரே விதமாய்ப் பிறக்கும் மனித வர்க்கத்தின் வாழ்க்கையிலே எவ்வளவு வித்தியாசம்! விளக்கு அணையப்பா, கண் கூசுது என்று சொல்லிவிட்டு புரண்டு படுத்தான் சிதம்பரம். நானும் விளக்கை அணைத்துவிட்டு வெளியே வந்தேன். வீட்டுக்கு அருகில் இருந்த வேப்ப மரத்தில் காகங்கள் கரைந்து கொண்டிருந்தன. கீழ்வானமும் வெளுத்து விட்டது. தெருக்கோடியிலிருந்து வெறும் வாளியுடன் வள்ளி திரும்புவது தெரிந்தது. பனி, வெயில், பசி, தாகம் இவற்றை உணரும் ஒரு மனித உடலை சமூகத்தின் எந்த கட்டளையையும் நிறைவேற்றும்படியான யந்திரமாக்கிவிட்டது மனித நாகரிகம். ஏ வள்ளி என்று கூப்பிட்டேன். என் பக்கத்திலே வந்தாள். உனக்கு பிள்ளைக்குட்டி இருக்கா? ஒரே மகன்தான் இருக்கான், பதினாறு வயசு இருக்கும். எதுக்கு? ஒன்றுமில்ல. என்ன வேலை செய்கிறான்? ஒரு கிளப்பில் பாத்திரம் தேய்த்து கொடுத்து கொண்டிருக்கிறான். மாதம் நாலு ரூபா சம்பளம். அவளை போகச் சொல்லி அனுப்பிவிட்டேன். அவளுக்கு பிறந்த குழந்தை வேறு என்ன வேலை செய்ய முடியும் என்றாலும் அவள் தன் மகனை பற்றி சொல்லும்போது அவள் முகத்தில் ஒரு பிரகாசம் தென்பட்டது. தனக்கும் ஆதரவாக ஒரு மகன், அவனும் சம்பாதிக்கிறான் என்ற எண்ணம்தான் வள்ளியினுடைய இருளடைந்த வாழ்க்கையிலும் பிரகாசித்து நிற்கும் ஒரு ஜோதி.